Puratchi thalaivar MGR இன் இந்த திரைப்பட பாடல் வரிகள் போலத்தான் பரதவ மக்களின் வாழ்க்கை உள்ளது. பரதவ மக்களுக்கு பாதுகாவலனாகவும் மீனவர்களுக்கு தோள் கொடுக்கும் இயக்கமாகவும் உள்ளது அதிமுக. இதை மெய்ப்பிக்கும் வகையில் மீனவ மக்களுக்கு அதிமுக செய்த மகத்தான சாதனை பட்டியலை விரிவாக அலசுவோம். குரலற்ற மீனவ சமுதாயத்துக்கு கடந்த எழுபத்தாறு ஆண்டுகளாக இந்திய நாடாளுமன்றத்தில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட நிலையில் மீனவ சமுதாயத்தின் கோரிக்கையை ஏற்று முதன்முறையாக மூன்று மீனவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க வாய்ப்பு வழங்கியது அதிமுக. பாரம்பரிய மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்க முதன் முதலில் புரட்சி தலைவி அம்மாவால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தி வருகின்ற இயக்கம் அதிமுக. மீன்பிடி படகுகளுக்கு மானிய டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் முதன் முதலில் வழங்கியது அதிமுக அரசில்தான். கச்சத்தீவை மீட்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வருவது அதிமுக தான். இலங்கை நீதிமன்றத்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அப்பாவி ஐந்து மீனவர்களை மீட்க தமிழக அரசு செலவில் இலங்கை நீதிமன்றத்தில் வழக்கறிஞரை நியமித்து அனைத்து சட்ட உதவிகள் வழங்கி ஐந்து மீனவர்களை மீட்ட அரசு அதிமுக அரசு. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் மற்றும் சுயமரியாதை சுடர் ஒளி ஜீவரத்தினம் ஆகியோருக்கு மணி மண்டபங்கள் அமைத்து கொடுத்த அரசு அதிமுக அரசு. தூத்துக்குடி நகரத்தந்தை குரூஸ் பெர்னாந்தின் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்தது அதிமுக அரசு. மீனவர்களுக்கு முதன் முதலில் ஃபைபர் படகு கொடுத்து மீனவர்கள் உயிரை பாதுகாத்தது அதிமுக அரசு. சுனாமிக்கு பின் நகர்ப்புற கிராமப்புற மீனவ மக்களுக்கு காங்கிரீட் வீடுகள் அமைத்து கொடுத்தது அதிமுக அரசு. மீன்வளத்துறை கல்லூரியில் ஐந்து சதவீதம் சிறப்பு இடஒதுக்கீட்டை பாரம்பரிய மீனவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் வழங்கிய அரசு அதிமுக அரசு. இலவச யூபிஎஸ்சி தேர்வு பயிற்சி வருடம்தோறும் இருபது பாரம்பரிய மீனவர்களுக்கு வழங்க ஆணை பிறப்பித்தது அதிமுக அரசு. இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படையில் மீனவ குழந்தைகள் சேருவதற்கு இலவச பயிற்சி வழங்கியது அதிமுக அரசு. இலங்கை கடற்படையால் மூழ்கடிக்கப்பட்ட விசை படகுகளுக்கு நிவாரணமாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கியது அதிமுக அரசு. இலங்கை கடற்படையால் பிடிக்கப்பட்ட படகுகளை மீட்க செலவு தொகை மற்றும் சிறையில் பிடிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் வீதம் தினப்படி நிவாரணம் வழங்கியது அதிமுக அரசு. கடலில் பேனா சிலை அமைக்கும் திமுக அரசின் திட்டத்தை எதிர்த்து மீனவ சங்கங்களுடன் இணைந்து கையெழுத்து இயக்கம் நடத்தி உச்சநீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டம் நடத்தி வருகிறது அதிமுக அரசு. ஒக்கி புயலில் காணாமல் போன மீனவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியது அதிமுக அரசுதான். கடற்கரை கனிம மணல் எடுக்க தடை விதித்தது அதிமுக அரசு.
மீனவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் வேண்டும் என்றும் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுத்து வரும் இயக்கம் அதிமுக தான். மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் வாழ்வுரிமையை அளிக்கும் வகையில் கடலில் காற்றாலை, மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், கனிம சுரங்கம் ஆகியவற்றிற்கு அனுமதி கொடுத்த திமுக அரசின் நிலைப்பாட்டை கடுமையாக எதிர்த்து வரும் ஒரே அரசியல் அமைப்பு அதிமுக மட்டும்தான். மீனவர்களின் கடற்கரை வாழ்விடங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கும் வகையில் திமுக அரசு அறிவித்துள்ள நெய்தல் நில மீட்சி திட்டம் மீனவர்களுக்கு முற்றிலும் எதிரானது. இத்திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் இயக்கம் அதிமுக தான். மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண உதவித்தொகையை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்த அரசு அதிமுக அரசு. இயற்கை மற்றும் பல்வேறு இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் மீனவ குடும்பங்களுக்கு முன்னூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கிய அரசு அதிமுக அரசு. மீன்பிடி தடை காலத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் மீனவ குடும்பங்களுக்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கியது அதிமுக அரசு. தமிழகத்தில் மீனவர்களுக்கு சுமார் ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் பன்னிரண்டு மீன்பிடி துறைமுகங்கள் அமைத்து கொடுத்த அரசு அதிமுக அரசு. தமிழகத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களில் மீன்பிடி இறங்குதளங்கள் ஐநூற்று இருபது கோடி ரூபாய் செலவில் அமைத்து கொடுத்த அரசு அதிமுக அரசு. இயற்கை சீற்றங்களால், புயலால், மழையால், சுனாமியால் வாழ்வாதாரங்களை இழந்து மீனவர்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்து துயருற்ற நேரங்களில் தோள் கொடுத்து துணை நிற்கும் தோழனாக தூக்கிவிடும் இயக்கம்தான் அதிமுக. மீனவர் பிரச்சனைகளை மீனவர்களே நாடாளுமன்றத்தில் எடுத்துரையுங்கள் என்ற அடிப்படையில் மூன்று கடலோர நாடாளுமன்ற தொகுதிகளில் நிற்க மீனவர்களுக்கு வாய்ப்பு வழங்கிய புரட்சி தமிழர் edappadi k palanisamy தலைமையிலான அதிமுகவுக்கு ஆதரவளித்து அனைத்து மீனவர்களும் மீனவ சார்பு தொழிலாளர்களும் தமது வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திற்கு செலுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தேசிய மீனவர் கட்சியும் பல்வேறு மீனவ அமைப்புகளும் தெரிவித்துள்ளது. NewsJ செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.